ஓகேன்னு நினைக்கிறேன். கிளியராக இருக்கா வேணா? ஏன் எதுவுமே வர மாதிரி தெரியலையே. ஆட்டாத வேணா.
தூக்கி விடுத்து.
ஒரே பட்டாசு சவுண்டாக இருக்கே. எத்தனை பேர் வந்திருக்காங்க மொத்தமாகவே?
12 தான் அங்கே தெரியுது.
12 வந்திருக்கு. 12 பேர் வந்திருக்காங்க. 17ன்னு காட்டுது. ஹாய் சொன்ன எல்லாருக்குமே ஹாய். ரிப்ளை பண்ணு.
Same dialogue.
Same டைலாகா? Hi hi hi.
இரு, ஃபஸ்ட்டு என்ன பண்ற ஷபானு?
ம். ஃபோ. ம்.
ஸோ என்னடா இது, இத்தனை பேர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னதான் சொல்கிறீங்கன்னு. பாதி பாதியாக வருது. கொஞ்சம் ஃபுல்லாக டைப் பண்ணுங்க. பாதி பாதியாக வருது. Hi Asma life style hi. So எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காலேஜ் ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வந்துட்டிங்களா? ஹாய்.
ரம்ஜான் விளாக்காக வெயிட்டிங்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க.
ரம்ஜான் விலாகா?
ம்.
ஸோ நோம்பே வரப்போகுது, அதுக்கப்புறம் தான் ரம்ஜான். கண்டிப்பாக ஃபுல் வீடியோவாக போடலாம், இன்ட்ரெஸ்டிங்காக வர மாதிரி. ஒரே ஹாய் ஹாய்ன்னே வருதே, எதனா இன்ட்ரெஸ்டிங்காக போகணுன்னு பார்த்தா. ஹாய் சொன்ன எல்லாருக்குமே ஹாய்.
சேம் டைலாக் சொல்லாதே.
வேறு என்ன சொல்கிறது? எல்லாம் ஹாய் தான் சொல்கிறாங்க, வேறு எதுவுமே சொல்ல மாட்டாங்களே. சொல்கிறதும் புரியலையே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே புரியல. பேசுங்க. சாப்பிட்டாச்சா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மானிட்டைசேஷன் ஆகிடுச்சா? இன்னும் ஆகலை, அதுக்கு இன்னும் இருக்குது.
அது இன்னும் ஆகல.
ஸோ நாங்கள் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்கிறது? ஸோ எதுனா இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் கொஸ்டின் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Hello hello hello. So யார் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய லைவ் பார்க்குறீங்க? இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுடைய லைவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாராச்சும் இருக்கீங்களா? பெனா அக்கா என்ன வேலை பண்ணுறாங்க? பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அவள் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு. வேலை இல்லை, சும்மா தான் இருக்கா. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா?
இதுல இங்கிலீஷ்ல வருது, ஏன்? டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கியா?
எல்லாமே இங்கிலீஷில் வருதா?
இதுல தமிழ்ல வருது.
ஓ, அதான் என்னடா தலைக்கீழ வருதே தலைக்கீழ வருதேன்னு பார்க்குறல, பாதி பாதியாக வருதேன்னு பார்த்தா.
அதான் உனக்கு புரியல. மாத்து.
What is this surprise live? So நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணலை, சடனாக லைவ் வந்துட்டோம். லைவ் பண்ண லைவ்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி லைவ் போட்டாச்சு. I am very happy. Thank you.
1 hour.
So live நம்ம லைவ் போட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
இருக்கும்.
சிப்ளிங்ஸா நீங்கள்? ஆமாங்க, சிப்ளிங்ஸ் தான். நாங்கள் சிப்ளிங்ஸ் தான். ரமதானுக்காக வெயிட்டிங். எஸ், நாங்களும் தான். Thank you, thank you.
கொஞ்சம் தள்ளு, எனக்கு இடமில்ல.
Why are you so angry? அப்பெல்லாம் இல்லையே. Okay okay. Kumar, I am Prem Kumar. Hi hi Prem Kumar. எனக்கு தமிழ் தெரியாது. அப்போ எப்படி தமிழில் டைப் பண்ணீங்க? அதாவது தங்கிலீஷில் டைப் பண்ணீங்க? Both are beautiful. Thank you மாஷல்லா. பாப்பா, எங்களுக்கு எல்லாம் ஒரே இங்கிலீஷ்லேயே வருது, ஏன் தெரியல.
I am Ayesha Alina.
வேணா கார்ட்டூனில் வர கேரக்டர் கொஞ்சம் அது எந்த கேரக்டர்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். வில்லன் கேரக்டரா கார்ட்டூனில்?
என்ன கேரக்டர்?
காலேஜ் போகலையா? இந்த டைமுக்கு காலேஜ் இருக்குமா? ம், மனசாட்சி இருக்கா?
காலேஜ்லாம் போயிட்டு வந்தாச்சு.
இந்த கேள்வியெல்லாம் இப்போ கேட்குறீங்களே. காலேஜ்க்கெலாம் போயிட்டு வந்தாச்சுங்க.
பெனா ஏஜா? கெஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரிலாம் சொல்லி எனக்கு அட்டாக் வர வச்சிடாதீங்க.
என்ன இது நான் பார்க்குறேன்.
உங்களை பார்க்கும்போது வெட்னஸ்டே ஹாலிவுட் மூவி ஹீரோயின் மாதிரி இருக்கு.
யாரு? ஷபானாவா?
இல்லை, ஒன்று தான் சொல்கிறாங்க.
நானா?
யாருன்னு தெரியலன்னு யாரையும் சொல்கிறாங்க. கலாய்க்கிறீங்க தானே? ம். Why is
anime anime பார்க்க மாட்டோம்.
called? I am going to college in the end of the year.
நீங்க எந்த காலேஜ்? எந்த இயர்?
ஐயா, அப்படிலாம் இல்லைங்க. என்ன சொல்கிறாங்கப்பா?
ஷபானா.
நான் கேரளா விஜய் படம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச தெரியும் சிஸ்டர். Okay okay.
ஓமன். எங்கள் டைம் 3:50 தான்.
ஓமனா?
இந்தியா டைம் திங்க் பண்ணலாம். அதான் காலேஜ் போகலையான்னு கேட்டேன். புதுசாக இருக்க பேர் இப்போ தான் கேள்விப்படுறேன். அக்கா, your age please please please. அக்கா, யுவர் என்னது அக்கா? ம். ஹாய் சொல்லுங்க. அப்துல்லா, ஹாய் அப்துல்லா. அம்மா நல்லா இருக்காங்களா? அல்ஹம்துலில்லா. லாங் வீடியோ ஏன் போடுறதில்ல? ஸோ லாங் வீடியோ எடுக்கணும், அதுக்கு தான் எங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. What is your favourite movie? தெரியாதே.
ஃபேவரட் மூவி.
ஃபேவரட்டாக வச்சிருக்கிற அளவுக்கு எந்த மூவியும் நாங்கள் அப்படி பார்க்கலையே. Hi fan from Trichy. Hi hi hi. யார் எல்டர் சிஸ்டர்? பெனா தான் எல்டர், நான் தான் யங்கர். எப்போவுமே வர கேள்வி தான் வருதே. யார் இப்போதான், யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய லைவ் பார்க்குறீங்க? சபானா மட்டும் சைலண்ட் டைப் போல, பாவம். ஏங்க, நான் தாங்க சபானா.
ஷபானா யாரு? ஷபானா இவ தான்.
நான் தானேங்க பேசிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் என்ன சமையல் பிளான் ஃபார் வீடியோ பர்பஸ்?
நெக்ஸ்ட்டு
பிளான்லாம் தெரியல. ஸோ வீட்டில் என்ன இருக்கோ அந்த திங்ஸ் வச்சு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி சமைப்போம்.
சடனா.
ஸோ அதுக்குன்னு வாங்குறதுலாம் கொஞ்சம் ரேர் தான். சம்டைம்ஸ் நூடுல்ஸ் அந்த மாதிரி வாங்கி பண்ணுறது. நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறத வச்சு தான் பண்ணுறோம். இதை வச்சு இதை என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு தான் நாங்களே பண்ணுறோம். ஸோ எல்லாமே குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் விலாக் தான். எல்லாமே ஃபஸ்ட் டைம் பண்ணுறது தான். சிலது மட்டும் ஆல்ரெடி பண்ணியிருப்போம். எப்படின்னா அந்த பீஸா வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி எங்களுக்கு செஞ்சு செஞ்சு, எனக்கு செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு. அந்த மாவுலாம் போட்டு, ஸோ அந்த சாஃப்ட்னஸ்லாம் வர வச்சு எனக்கு அது பழகிடுச்சு பீஸாலாம் செஞ்சு.
வீட்டில் பானிபூரி பண்ணணுமா?
பானிபூரி செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது.
அதையும் ஒன் டே பண்ணலாம்.
ஆமாம். மீ உங்கள் old subscriber. Oh thank you. அக்கா, வீட்டில் பானிபூரி மேக் பண்ணுங்க ப்ளீஸ். கண்டிப்பாக பண்ணிடலாம்.
பட்டர் சிக்கன் வீடியோ இன்னும் வரல.
பட்டர் சிக்கன்
நல்லா ட்ரை பண்ணு. சிக்கனு கொஞ்சம் இதுவாக இருக்கு இப்போதைக்கு.
கண்டிப்பாக. So if you want more cooking videos, please subscribe to my channel. Hi Rihanna Shabana. Hi Dharani.
Subashree.
Oh Hi Subashree அக்கா.
Subbu.
நான் ஹார்ட்டில் அனுப்புகிறாங்களே, நானும் உங்களுக்கு காட்டுறேன். ஷபானா ஏஜ் 18 சொல்லுங்க. என்னவோ அனுப்புகிறாங்களே, தமிழ் இங்கிலீஷ்லாம் போட்டு குழப்பி அனுப்புகிறாங்களே.
ஏ இல்லை, உங்கள் ஏஜ் என்ன அக்கா? ஷபானா அக்கா ஏஜ் 18ன்னா சொல்லுங்க.
யா 18 இல்லைங்க, எனக்கு அதுக்கும் மேலே. ஸோ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நான் 19, எனக்கு 19 ஆயிடுச்சு. I am so happy. Please tell me your age. எனக்கு 19 age. Shabana is the main character of another அங்கா YR ஒய்ஒய்யா என்னவோ புரியல.
20 இல்லை,
20 ஆல்ரெடி.
ஆகஸ்ட் வந்தால் 20.
20 ஆக போகுது ஆகஸ்ட் வந்தா. இப்போ வர ஆகஸ்ட் வந்துச்சுன்னா 20. ஹலோ சுல்தான் ரிஹானா. ஹலோங்க. 33 மெம்பர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் லைக் மட்டும் வரவே மாட்டேங்குதே.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணிட்டு பாருங்க,
நல்லா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணிட்டு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெனா ஏஜ் 21.
வாலைக்கும் அஸ்ஸலாம். How are you so beautiful அக்கா. Thank you. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஷாஹித் ஹாய்.
எனக்கு 22. இப்போமே வந்தால் 22 ஆக போகுது.
ஸ்ரீலங்காவிலேருந்து எங்கள் வீடியோ பார்க்குறீங்களா? So thank you.
Sri Lanka.
ஆதில்லாய் hi. ஆதில்லாய் ஆதில்லாய் அதாவது ஹாய்.
ஆதில் என்ன உளற?
நான் பேர் படிக்க வரல. உங்கள் ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் இருக்கா?
அக்கா
எஸ். இங்கே நீங்கள் சென்னையா? ஆமாம், நாங்கள் சென்னை தான். ஆகஸ்ட் டேட்டா? ஏன் நாங்கள் என்ன August 9. Hi RiyuShabbu, good evening. Good evening.
Dharani. ரெண்டு பேரும் ரெண்டு ஃபோனில் பார்க்குறீங்களா?
அக்கா ரெண்டு பேரும் அழகாக இருக்கீங்க மாஷா அல்லா. Thank you. Be 20 years old please.
Been பெனா. நான் 20 இயர்ஸில் எனக்கு 22 ஆக போகுது.
ஏன் இதில் பாதி பாதியாக காட்டுது?
தெரியல என்னன்னு.
அதான் ஒரே பாதி பாதியாக காட்டுது, எனக்கு ஒன்றுமே புரியல.
வாதில்கா. Okay okay. How was going your business?
How பிஸ்னஸா?
கொஞ்சம் லோவாக தான் போயிட்டுருக்கு.
அது கூட இல்லைங்க. சேல் பண்ணாதானே லவ் ஆகும்.
ஆமாம். ஃப்யூச்சர் பிளான் வந்து ஆல்வேஸ் சீக்ரெட் தான். Big fan of you both. Thank you. Hi அக்கா.
hi அக்கா. ம்.
ஹாய்.
ஃபேஸ் காட்டி போடுறது பர்மிஷன் இல்லையா? I am going to order now.
இப்போதான் ஜாயின் பண்ணேன். வேணா ஏஜ் என்ன சொல்லுங்க. வேணா உன்னோட ஏஜ் கேட்குறாங்க பாரு, சொல்லு.
எனக்கு இப்போ மே மந்த் வந்தால் 22. ஒருத்தவங்க பிரேஸ்லெட் ஆர்டர் பண்ண போகிறாங்களாம்.
ஓகே, எங்களோட இன்ஸ்டா பேஜில் டிஎம் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இது கலெக்ஷன்ஸ்லாம் அனுப்புகிறோம். யாரெல்லாம் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு வரீங்க? ஏன்னா நாங்கள் இன்ஸ்டாவில் தான் ஸ்டோரி போட்டிருந்தோம். யார் அது? Any interesting question?
சரி வா, நம்ம இதை சொல்லுவோம்.
அக்கா ஒரு ஹாய் சொல்லுங்க. என் பேர் ஃபர்ஹானா. ஹாய் ஃபர்ஹானா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன படிக்கிறீங்க? Why do you want to start a motivational YouTube channel? எனக்கு தமிழ் வருங்க.
யாரும் உங்கள் மோட்டிவேஷன் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண?
அப்பெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ மோட்டிவேஷ்னலாக பார்த்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்குறாங்களா? அப்படி யாரையும் இன்ஸ்பயர் ஆகி பண்ணலை.
Ninth standard. Riyana க்யூட்டாக இருக்கீங்க. சுபஸ்ரீ அக்கா நீங்கள் தானே?
இது சுபா இல்லையே.
சுபஸ்ரீ அக்கா தானே?
தரணி.
தரணி யாரு?
தரணியா சுபஸ்ரீயா தெரியல, உங்க பாப்பா போட்டோ.
அவங்களுக்கும் பாப்பாவா? ரியானா க்யூட்டாக இருக்கா? ஃபஸ்ட்டு செம் ரிசல்ட் ஆர் கம்மிங்.
சரி, இதை பத்தி சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ, நீங்கள் ஏங்க அதை வேற ஞாபகப்படுத்தீங்க? நானே அதை மறந்து போய் கொஞ்சம் ஜாலியாக இருக்கேன். செம் ரிசல்ட்டை பற்றி யோசிச்சாலே எனக்கு அப்படியே பயமாக இருக்குது. அடுத்து என்ன வரப்போகுதோ?
ம்.
அது ரிசல்ட்டை பற்றி நினச்சாலே ஒரு ஒரு வாட்டியும் அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு ஆகுது.
சொல்லு சபானா.
இந்தா புடி சொல்லு. வெரி க்யூட். I am சாரியா. ரெண்டு பேரும் க்யூட்டாக இருக்கீங்க. ஏன் இந்த ஃபோனில் மட்டும் தப்பு தப்பாக வருது கமெண்ட் எனக்கு? யாரெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்? காலேஜ் ஸ்டூடெண்ட் யார் பார்த்துட்ருக்கீங்க இப்போ எங்களுடைய வீடியோவை? சொல்லுங்கள் சொல்லுங்கள். எதனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொஸ்டின் நம்ம கேட்கலாம். ஆன்சர் எப்படி வருதுன்னு பார்ப்போமா?
நம்ம ஃபஸ்ட்டு இதை காட்டலாம். நாங்கள் பிரேஸ்லெட் ஆர்டர் சொல்லியிருந்தோம்ல, இந்த மாதிரிலாம் கலெக்ஷன் இருக்குது எங்ககிட்ட.
நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
நிறைய வச்சுருக்கோம் நாங்கள்.
இல்லை ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்காது, இன்னும் நிறைய இருக்குது.
அது கிட்ட காட்டினா தானே உங்களுக்கு தெரியும்.
ஸோ அது காமிச்சா உங்களுக்கு வந்து
This one.
So இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. எங்களோட இன்ஸ்டா பேஜில் வந்து பிரேஸ்லெட் ஆர்டர்னு சொல்லிட்டு டிஎம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.
இது அதுக்கப்புறம் நிறைய இருக்குது.
ஸோ இன்ஸ்டாவோடைய லிங்க் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நம்ம பேஜ் ஓப்பன் ஆகிடும். I am school student அக்கா. சூப்பராக இருக்குது, thank you. எதனா ஒரு கொஸ்டின் உங்களை கேட்கணுமே, என்ன கேட்கலான்னு இருக்கேன் நானே. என்ன கேட்கலாம் எனக்கு தெரில. எஸ், நாங்கள் அதை நிறையவே ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
நெக்ஸ்ட்டு என்ன கமெண்ட் காணோம்.
ஸோ யார் இப்போ ஸ்கூல் முடிக்க போகிறீங்க? ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எத்தனை பேர் இருக்காங்கன்னே தெரியலையே. ஃபஸ்ட்டு இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருக்கீங்களா, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கீங்களா, இல்லை
கேட்டதே நிறைய வாட்டி கேட்டுன்னு இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
வேலைக்கு போகிறவங்க இருக்கீங்களா? இரு, ஒரு கொஸ்டின் கேட்கணும், அதனால தான் கேட்டுட்ருக்கேன்.
ரீசெண்டாக எங்கே ட்ராவல் பண்ணீங்க? எங்கே போனோம் லாஸ்ட்டாக?
லாஸ்ட்டாக நம்ம எங்கே போனோம்? எங்கே போனோம்
ஞாபகமே வர மாட்டேங்குது. வீடியோ தான் போட்டிருப்போம்.
லாஸ்ட்டாக? நம்ம எங்கே போனோம் தெரியலையே.
தெரியலையா?
நைட் அவுட் போனோம், அவ்வளோதான் நினைக்கிறேன். இல்லை ரிலேட்டிவ்ஸ் ஹவுஸ் போயிருப்போம்.
நம்ம லாஸ்ட்டாக இதுக்கு போனோம், டின்னர் சாப்பிட.
எதுக்கு டின்னர் சாப்பிட எங்கே போனோம்? ஓ ஆமாம், டின்னர் சாப்பிட போனோம்.
வேணா அவங்களுக்கு எப்போ மேரேஜ்?
ஓகே ஓகே, துவா செய்வோம்.
எனக்கு எதுக்கு இன்னும் இப்போ மேரேஜ் இல்லை.
I will give you a gift. எதுக்குங்க இவ்வளோ சீக்கிரம் மேரேஜ் பண்ணணும்? கொஞ்சம் லேட்டாகவே பண்ணிக்கலாம்.
ஸ்கேரி.
கொஞ்சம் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணிக்கலாம். ம் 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 ம். Madhumitha hi. Hi Madhumitha. என்ன இது கீழே வர மாட்டேங்குது? ஸோ யாரெல்லாம் இங்கே spicy lover? My mom loves your channel. ஓ அப்படியா, thank you thank you.
Thank you.
Hi Shabana. Hi Madhu. Oh I am spicy lover.
Spicy.
Me too. Question ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு. எதனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் வந்தா.
Shabana jolly. <laughs> ஏ மது, என் ஃப்ரெண்டு ஜாலி your. S, jolly தான். ஜாலியாக நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் டேல இருக்கோம் பார், ஜாலியாக. நாளைக்கு வேறு எங்கள் காலேஜில் ஸ்போர்ட்ஸ் டே. நான் கண்டிப்பாக போய் ஆகணும். ஏன்னா நான் டிபார்ட்மெண்ட் மார்ச் பாஸில் இருக்கேன்.
ஒரு நாள் போயிட்டு ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டு வர போகிறோம்.
அவ்வளோதான், சார்கோல் மாஸ்க் போட்ட மாதிரி ஆக போகிறோம் பாருங்கள் இப்போது நாளைக்கு போயிட்டு வந்து. இங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியலையே. Big fan of Shabana Sri, thank you. இப்போ காலேஜ் என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க, என்ன இயர்? நான் வந்து செகண்ட் இயர் பிபிஏ படிக்கிறேன், பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டிவிக்கு இந்த மாதிரி டிவிக்கு எல்லாம் கொண்டு வந்தா கலவரமாகாதா? ஆ, என்ன மது நீ பண்ற? ஸோ எனக்கு வேற பானிபூரி சாப்பிடணும் போலே இருக்கு. சாப்பிடக்கூடாது, என்ன பண்ணுறது? நம்மளுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதை தான் பண்ணக்கூடாதுன்னு வாங்க. Subscribe RiyuShabbu vlog. Thank you. Young ஏஜா? உங்கள் ஏஜ் இதில் உங்கள் ஏஜுன்னு கேட்குறாங்களா? அது எனக்கு யங் ஏஜுன்னு காட்டுது.
ஏன் அப்படி வருதுன்னு தெரியல.
என்ன ஏன் அப்படி வருதுன்னு தெரியல. I also want to eat பானிபூரியா? ஆஹா, நீங்களும் என் கேஸ் தான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது? கால் லைவ் முடிச்சுக்கலாமா இதோட? மக்ரிப் ஆக போகுது.
கொஞ்சம் வேலை வருது.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு நம்ம vlogல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு
ஸோ நாளைக்கு போடுவோம், vlog வேணும்ல. ஸோ நாங்களாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் சேனல் ரன் பண்ணுறோம்.
இன்னைக்கு வராது.
ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏம்மா அதில் எனக்கு இங்கிலீஷில் பாதி தமிழில் பாதின்னு வருது. இதில் என்ன தான் போட்டிருக்கு கொஞ்சம் காட்டேன்.
பாரு பாரு.
அல்ல என் தப்தான் மாற்றி மாற்றி வருது.
ஒரு நாளைக்கு முன்னாடியே ஸ்டோரியில் நம்ம லைவ் வரும்னு சொல்லி வச்சுருந்தோன்னா என்னென்ன கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லிட்டு எழுதியே வச்சுருப்பாங்க.
ஒரு நாளைக்கு முன்னாடி ஸ்டோரி பண்ணணுமா?
சென்னையில் எங்கே இருக்கீங்க? சென்னையில் ஒரு வீட்டில் இருக்கோம். நான் சாப்பிட்டேன் ஷபானா பானிபூரி. எனக்கு என் ஃப்ரெண்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டா. என்னை விட்டா அவ பானிபூரி சாப்பிட்டா. Bye. Okay Madhu, bye, take care. நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு? ஃபுட்டில் எனக்கு என்ன பிடிக்கும்?
பானிபூரி, காளான், சமோசா அதான் சாப்பிடுவான்.
அது ஸ்நாக்ஸ் ஐட்டம்.
அவன் அதான் சாப்பிடுவான். Fried rice, chicken, chicken 65.
Biryani பிடிக்குமா ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் தான் சொல்லுவேன். பிரியாணி பிடிக்கும், நான் அதை விட ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும். நல்ல ஆன்சர். சரி ஓகே, நம்ம இதோட இந்த லைவ் முடிச்சுக்கலாம். சடனாக பிளான் போட்டு வந்த லைவ் தான். ஸோ எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. எப்போவுமே லைவ்ல எதனா வந்து ஒரு ஃபன் இருக்கும், கேம் வச்சு பண்ணுவோம். இந்த வாட்டி சிம்பிளாக வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
சடனாக பிளான் போட்டு லைவ்.
ம். ஓகே, ஹாய் சொல்லுங்க அப்துல் கான். ஹாய். ஓகே, இப்போது இந்த லைவ் முடிக்க போகிற நேரம் வந்துச்சு. நம்ம சேனலை போடுற வீடியோஸ் கொஞ்சம் டெய்லி பாருங்கள். நாங்கள் டெய்லி விடாமல் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் பாருங்கள். ஸோ லைவ் முடிச்சுக்கலாம். Bye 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 everyone, bye bye.
Bye everyone.